இப்போ நம்ம ஆஸ்திரேலியாவோட பொங்கல் விழாக்கு தான் வந்திருக்கோம். இப்போ உள்ளே போக போகிறோம். எப்படி இருக்குன்னு போய் பார்ப்போம் வாங்க.
கண்டெடுத்த தொழிலா விவசாயி.
With the sun rising and the smell of Pongal rising out of the pot.
ஊர்ல இருக்கிற ஃபீலிங் இருக்கு. எங்கேயோ நம்ம இந்தியாக்குள்ள எங்கேயோ இருந்து செலிப்ரேட் பண்ற மாதிரி இருக்கு. ஒரு வேற ஒரு கண்ட்ரில வந்து செலிப்ரேட் பண்ற மாதிரி இல்ல. இந்த தறி அடிக்கிறது செமையா இருந்தது. தறி அடிக்கிறதும் நான் பண்ணேன். ஜஸ்ட் மிஸ் யார் மண்டை உடஞ்சிருக்கும்.
பொங்கல் ஈவெண்ட் எதுக்கு நான் வந்திருந்தேன்னா, இது தமிழ் ஃபங்க்ஷன். தமிழ் ஃபங்க்ஷனில் தமிழ் ரிலேட்டட் புக்கை கொண்டு வந்து சேர்க்கணுங்கிறது என்னோட விருப்பம்.
இதை விட வந்து இங்க வந்து இங்க பார்ட்டிசிபேட் பண்றது நல்லா இருக்கு. நல்லா இருக்கு. ஒரு சுத்தி இந்த வாழை மரம், இந்த கரும்பு எல்லாமே வச்சு செமையா இருக்கு. நம்ம மக்கள் எல்லாத்தையும் பார்த்து ஃபெஸ்டிவல்ல வந்து பொங்கல் வச்சு சூப்பரா செலிப்ரேட் பண்றாங்க. அது செமையா ஃபன்னா இருந்தது.
ஹலோ ஹாய் வணக்கம், welcome back to Kutti Life in Sydney. பாத்தீங்களா, இந்த மாதிரி பல விஷயம் சுவாரஸ்யமா நடந்தது. இது எல்லாத்தையும் நான் உங்களுக்கு காட்ட போறேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். உள்ள போலாம் வாங்க.
ஆரம்பமே சும்மா அமக்கலமா சிலம்பாட்டத்தோட ஸ்டார்ட் ஆச்சு.
ஃபெஸ்டிவலுக்கு வந்த எல்லாருக்கும் பொங்கல் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டு இருந்தாங்க. வருஷத்துக்கு ஒரு தடவை தாங்க இந்த மாதிரி சக்கரை பொங்கல் கிடைக்குது. பக்கத்தில் பறைய சவுண்டு சும்மா பட்டை கிளப்பிட்டு இருந்தது. நம்ம ஊர் சவுண்டை கேட்கறதுக்கே சும்மா சூப்பராக இருந்தது. அங்கே பக்கத்தில் ஒரு அழகாக ஒரு பண்ணை மாதிரி வச்சுருந்தாங்க. அங்கே நிறைய பெட் அனிமல்ஸ் இருந்தது. பசங்கள்லாம் ஆர்வமாக போயிட்டு அந்த குட்டி அனிமல்ஸை தொட்டு பார்த்தாங்க. அதுக்கு பக்கத்தில் அழகாக சின்னதாக ஒரு குதிரை, அது போனின்னு சொல்லுவாங்க. அதில் ரைட் பண்ணுறதுக்காக நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. பசங்களுக்கு அது ரொம்பவே பிடிச்சி போச்சு. அப்படியே வந்து பார்த்தா உரியடி போட்டிக்கு பானையெல்லாம் கட்டி தயார் பண்ணிட்டு இருந்தாங்க. இங்கே பாருங்கள், பசங்களாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. உரியடி போட்டிக்கான டோக்கன் இங்கே தான் கொடுக்குறாங்க. அந்த டோக்கன் லிமிட்டட் டோக்கன்ஸ் தான். அதை வாங்கினா தான் உங்களால் உரியடி போட்டியில் கலந்துக்க முடியும். முதல்ல வரவங்களுக்கு தான் முன்னுரிமை. அதனால் பாருங்கள், டோக்கன் வாங்குறதுக்காக பக்கத்துலேயே நின்றுட்டு இருக்காங்க. அப்படியே கொஞ்சம் ஃபுட் செக்ஷனுக்கு போய் என்ன இருக்குன்னு பார்ப்போமா? Dumplings, rose milk, falooda, idli, bajji, potato twister, அது குச்சியில் பொட்டேட்டோ வச்சு தருவாங்களா அது. முக்கியமாக நான்வெஜ் பிரியர்களுக்கு பிரியாணி, சிக்கன் எல்லா ஐட்டமும் இருந்ததுங்க. அதோட டேஸ்ட்டும் செமையாக இருந்ததுங்க. அப்படியே இந்த பக்கம் திரும்பினா துணிக்கடை. நம்ம மக்கள் விடுவாங்களா? இங்கேயும் கூட்டம் சும்மா அல மோதிச்சு. அப்படியே சின்ன பசங்களுக்கு மாறுவேட போட்டி நடந்துட்டு இருந்தது. அது பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது.
நீங்கள் உண்ணும் உணவுகள் காய்கறிகள், பழங்கள் என்னால் உற்பத்தி செய்யப்படுகிறது. நான் சேர்த்து கால் வைத்தான் தான் நீங்கள் சோற்று கை வைக்கலாம். கடவுளிலும் உடலாலே கண்டெடுத்த தொழிலா விவசாயி. விவசாயத்தை ஆதரியுங்கள், விவசாயத்தை வாழ வையுங்கள். நன்றி, வணக்கம்.
நிலானி இந்த சின்ன வயசிலும் ஔவை பாட்டியாக வந்திருக்கின்றார்.
அங்கே ஒரு குட்டி குழந்தை ஔவையார் மாதிரி வேஷம் போட்டு ரொம்பவே அழகாக இருந்தாங்க.
அடுத்ததாக உரியடி இடம்பெற இருக்கிறது. உரியடிக்கு பேர் கொடுத்தவர்கள் தயார் நிலையில் இருக்குமா? ஔவையார்.
நம்ம ஒரு சிங்கம் டான்ஸ் அந்த மாதிரி இது வந்து சைனீஸ் சிங்கம் டான்ஸ். ஆக்சுவலி இது புலி. அந்த ரெண்டு பசங்க ரொம்ப அழகாகவே பெர்ஃபார்ம் பண்ணாங்க. அப்படியே பின்னாடி நின்று பார்த்தா தான் தெரியுது எவ்வளோ கூட்டம் இருக்குன்னு. சும்மா அல மோதுது.
என் பேர் மனோஜ். நான் வந்து ஒயில் அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன ஒரு ஸ்மால் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கேன். I'm kids book author.
வணக்கம். இதான் உங்களோட ஃபர்ஸ்ட் டைமா இந்த ஈவெண்ட் வர்றது? இல்லை இதுக்கு முன்னாடி பண்ணிருக்கீங்களா?
இல்லை, இதுக்கு முன்னாடி நான் தமிழ் புத்தாண்டுக்கு வந்திருக்கேன் இங்கே. பட் பொங்கல் விழாக்கு தான் முதல் தடவை வரேன்.
ஓகே, எப்படி இருக்கு? எத்தனை மணிக்கு வந்தீங்க நீங்க?
நான் ஸ்டால் போடுறதுனால நான் ஏர்லியாவே ரொம்ப சீக்கிரமாகவே நான் வந்துட்டேன்.
ஓகே.
இல்லை, இங்கே நான் போடுறதுக்கான ஒரே ரீசன், தமிழ் மக்கள் நிறைய பேருக்கு நிறைய நம்மளோட பிள்ளைங்களுக்கு தமிழ் எப்படி சொல்லி தரணும், எதுலேருந்து ஆரம்பிக்கணும், வாசிப்பை எதுலேருந்து ஆரம்பிக்கணும்னு தெரியல.
ஆமா,
அது எல்லாத்தையும் ஒரு விழிப்புணர்வோட சொல்றதுக்காக. ஏன்னா இங்க எனக்கு புத்தகம் அதிகமாக விற்கிறத விட இப்போ ஒன்று இருக்குங்கிறது எல்லாருக்கும் தெரியணும், அதுக்காக தான்.
இங்க நிறைய நிறைய ஸ்கூல்ல வந்து தமிழ் கிடையாது.
ஆமா,
அதனால எல்லாரும் வந்து தனியா வந்து வேற வீட்டுல அமைச்சு தான் வந்து தமிழ் கத்துக்கிறாங்க.
எக்ஸாக்ட்லி.
நன்றி, நிறைய இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ணதுக்கு நன்றி.
நன்றி.
உரியடி கேமுக்கு பில்டப்ல ரொம்ப அதிகமாக இருக்குது. எல்லாரும் அந்த பானையை எப்படி உடைக்கிறாங்கன்னு பார்ப்போம் வாங்க.
பானை உடைக்கும் போட்டி நமது சித்தப்பா புலிப்பாண்டி அவர்கள் சிலம்பாட்ட வீரரும் கூட. இந்த புலி இப்பொழுது பானை உடைப்பதை கண்கொள்ளா காட்சியை பார்க்க பொழுது இருக்கும் அப்புக்குட்டிக்கு கரகோஷங்களுக்கிடையே என்ன மாமியா அடிச்சிருக்காரு.
1 2 3. இன்னமும் 3 பானை உடைக்காம இருக்கு. இதை யார் உடைக்கிறாங்க பார்ப்போம் வாங்க. சின்ன பசங்களுக்கு கூட வாய்ப்பு கொடுத்தாங்க. ஒருத்தருக்கு அவரோட ஃப்ரெண்டு ஹெல்ப் பண்ண ட்ரை பண்ணாரு. ஆனால் இங்கே யாரும் ஹெல்ப் பண்ண விடலை.
ஏண்டா மத்தவங்களாம் கேனப்ப நீ மட்டும் விவரமாக்கும்.
இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கேன், இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க.
கடைசி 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 பானை, கடைசி பானை.
நெக்ஸ்ட் கோல போட்டிக்கு எல்லாரும் தயாராகிட்டு இருக்காங்க. எல்லாருக்கும் கோல பவுடர் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டு இருக்காங்க. நாங்களும் கோல போட்டியில் கலந்துக்க போகிறோம். இதுதான் எங்களுக்கு கொடுத்துருக்க கலர்ஸு.
இப்போ இந்த 4 கலர்ஸ் வச்சு தான் நம்ம கோலம் போட போறோம். 10 மினிட்ஸ்ல கோலம் போடணும். அதுதான் எங்க சேலஞ்சே. பார்க்கலாம் என்ன பண்ண போறோம்ட்டு.
நீ என்ன கோலம் போட போற?
ஒயிட் கூட இல்ல, மாடு போடலாம்னு இருக்கு.
சின்ன குழந்தை கூட போடுது.
ரெடி ஸ்டெடி ஜூட்டுன்னு சொன்னோன்னே எல்லாரும் உடனே கோலம் போட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
வணக்கம். இன்னைக்கு நம்ம தமிழ் பொங்கல் நிகழ்ச்சிக்கு வந்திருக்கோம். எப்படி ஃபீல் பண்றீங்க? என்ன?
ஆக்சுவலாக செமையா இருக்கு.
ஓகே
ஃபர்ஸ்ட் டைம் ஆக்சுவலாக இங்கே நான் ப்ரைஸ் வாங்கியிருக்கேன்.
ஓகே,
நான் இங்கே வந்து ஒரு 3 இயர்ஸ் ஆச்சு. ஃபர்ஸ்ட் டைம் கோலப்பட்டியில் ப்ரைஸ் வாங்கியிருக்கேன். 3 இயர்ஸ்.
வாழ்த்துக்கள்.
Thank you.
இன்னைக்கு நீங்க எத்தனை மணிக்கு வந்தீங்க? நீங்க வந்தப்போ என்ன நடந்தது?
இன்னைக்கு ஆக்சுவலாக 1 o'clock போட்டிருந்தாங்க. நாங்கள் ஒரு 2 o'clock வந்திருந்தோம்.
ம்
அப்பதான் அந்த பானையெல்லாம் எடுத்து ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க பொங்கல் வைக்கிறதுக்கு.
ம்
மழை பெய்யும்னு இன்னைக்கு போட்டிருந்தாங்க, ஆனால் மிஸ் ஆயிருச்சு. ஆனால் லாஸ்ட் 2 இயர்ஸாவுமே மழை பெஞ்சிட்டு தான் இருக்கு. ஃபர்ஸ்ட் இயர்லாம் செம மழை, சரியான மழை. அதனால கோல போட்டிலாம் நடக்க முடியல.
ம்
ஆனால் எங்களுக்கு ஃபர்ஸ்ட் இயர் வந்து எனக்கு தலை பொங்கல் வேற அந்நேரம்.
ஓகே,
அதனால எனக்கும் ஹஸ்பண்டுக்கும் அந்நேரம் ட்ரெஸ் வேற எடுத்து கொடுத்துருந்தாங்க தலை பொங்கல்னு. அடுத்து செகண்ட் பொங்கலுக்கு வந்து ஃபர்ஸ்ட் பேபி அதை வந்து சொல்லி அதுக்கு ஒரு ப்ரைஸ் கொடுத்தாங்க அந்நேரம்.
பேபி.
ஒரு கூப்பன், மயர் கூப்பன் கொடுத்துருந்தாங்க.
ஓகே
இப்போ அந்த டைம் இந்த மாதிரி ப்ரைஸ்ல இந்த வட்டம் இல்லை. ஆனால் இந்த வட்டம் கோல போட்டியில கிடைச்சிருச்சு.
ஓகே. 3 வருஷமும் ஏதாவது ப்ரைஸ் வாங்கிட்டு இருக்கீங்க.
ஆமா, ஃபர்ஸ்ட் 2 டைம் வந்து அதான் ஒரு லக்கில் போச்சு. இந்த வட்டம் வந்து கோல போட்டியில.
உங்க முயற்சிக்கு ப்ரைஸ் கிடைச்சிருக்கு.
ஆமா,
அதான் இப்பவும் முயற்சி பண்ணிட்டே இருந்தா கண்டிப்பா ஒரு நாள் இதுக்கு ப்ரைஸ் கிடைக்கும்.
ஹோப்ஃபுல்லி நான் நெக்ஸ்ட் இயர் இங்க வருவேன்னு நான் வந்து நம்புறேன்.
வருவீங்க நெக்ஸ்ட் இயரும் ப்ரைஸ் வாங்குவீங்க நம்புறோம்.
கண்டிப்பா.
அப்புறம் சிலம்பாட்டம், கோல போட்டியில் ஜெயிச்சவங்களுக்கெல்லாம் பரிசு கொடுத்தாங்க. கடைசியாக ராஃபிள் டிக்கெட், அதான் அங்கே குலுக்கல் சீட்டில் ஜெயிச்சவங்களுக்கெல்லாம் பரிசு கொடுத்தாங்க. அவ்வளோதாங்க, நம்ம ஆஸ்திரேலியா பொங்கல் நிகழ்ச்சி சூப்பராக போச்சு. எல்லாரும் செமையாக என்ஜாய் பண்ணாங்க. நான் இன்னொரு சூப்பரான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வரட்டா?